இன்றைக்கி உங்களை Napolean real estate channel மூலமாக சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய நிலம்னு பாவ பாட் பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற ஒரு நிலந்தாங்க. அதுவும் மெயின் ரோடு பேஸ்லேயே எழுபத்தஞ்சு சென்ட் நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஸோ ரொம்ப அருமையான நிலங்க. நல்ல கமர்ஷியல் லேண்டுன்னு கூட சொல்லலாங்க. கமர்ஷியல் பர்பஸ்க்கு தாராளமாக யூஸ் பண்ணலாங்க. இந்த நிலத்தை பற்றின தகவல் முழுசாக தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சேனலுக்கு முதல் முறையாக வர்றீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் இந்த நிலத்தை பார்க்குறதுக்காக எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் சிறுவலூர் நாள் ரோட்டிலேருந்து திங்களூர் போகிற வழியில் போகிற ரோட்டில் ஒரு கிலோமீட்டர் தொலைவில் வந்து ஒரு எழு எழுபத்தஞ்சு சென்ட் நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அந்த நிலத்தை தாங்க நாம் இப்போ பார்த்துட்ருக்கோம். இந்த நிலம் தாங்க அது. பாருங்கள், ரொம்ப அருமையான நிலங்க. எல்லா பெரிய வாகனமும் போகக்கூடிய ரோடு தாங்க இது. எழுபத்தஞ்சு சென்ட்டு ரோடு பேஸில் விலைக்கு வந்திருக்குங்க. ரொம்ப அருமையான நிலங்க. நீங்கள் வாங்கி ஏதாவது கமர்ஷியல் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணுறதுனாலும் பண்ணலாங்க. பிளாட்டு போட்டு விற்கிறதுனாலும் விற்கலாங்க. இல்லை இன்வெஸ்ட் பண்ணி பிற்காலத்தில் விற்கிறதுனாலும் விற்கலாங்க. எல்லாத்துக்கும் நல்லா உபயோகப்படுங்க. சரிங்களா? ரொம்ப அருமையான நிலந்தாங்க விலைக்கு வந்திருக்கு. சுற்றியும் பாருங்கள், நல்ல ஏரியா தாங்க. அந்த பக்கமும் ஏதோ ஒரு ஃபேக்ட்ரி மாதிரி இருக்குங்க. அந்த மாதிரி ஃபேக்ட்ரி ஏதாவது பர்பஸுக்கு கூட யூஸ் பண்ணலாங்க. எங்கே இந்த நிலம் இருக்குன்ட்டு திரும்பவும் சொல்கிறேங்க. ஈரோடு மாவட்டத்தில் சிறுவலூர் நாள் ரோட்லேருந்து திங்களூர் போகிற வழியில் ஒரு கிலோமீட்டர் தொலைவில் இந்த எழுபத்தஞ்சு சென்ட் நிலம் விலைக்கு வந்திருக்குங்க. இந்த ஏரியாலன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டோட விலை மூணு லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந் இந்த நிலத்துக்கு தார் ரோடு பேஸுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நூறு அடி அளவு இருக்குங்க. இந்த நிலத்தை உடன்கரையும் பண்ணுறீங்கன்னா விலை குறைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க. ஒரு சென்ட்டோட விலை மூணு லட்சம் சொல்கிறாங்க. மொத்தம் எழுபத்தஞ்சு சென்ட்டுங்க. இப்போ கணக்கு போட்டுக்குங்க. எழுபத்தஞ்சு சென்ட்டு மூணு லட்சம்னா எவ்வளோங்க? ஒன்றரை கோடி, ரெண்டு கோடி இருபத்தஞ்சு லட்ச ரூபா ஆகுங்க. ரெண்டு கோடியே இருபத்தஞ்சு லட்ச ரூபா ஆகுதுங்க. உங்களுக்கு இந்த நிலம் பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசாரிங்க, நேரில் போய் பாருங்கள். விலை குறைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க. இந்த விலையை கேட்டுட்டு அப்படியே இருந்துடாதீங்க. விலை குறைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க. ரொம்ப அருமையான நிலங்க. இந்த அற்புதமான வாய்ப்பை நழுவு விட்டுறாதீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு முதல் முறையாக வர்றீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய விரைவில் இன்னொரு காணொலி மூலமாக உங்களை சந்திக்கிறேங்க நேயர்களே. ரொம்ப நன்றிங்க.